கேம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. நாளைக்கு பாருங்க, நாளைக்கு சீனை பாருங்க எப்படிலாம் இருக்குது. முகம் இருண்ட முகம், இருண்ட பக்கம்னு சொன்னாங்கல்ல, மோடியின் இருண்ட முகங்கள் நிறைய. மரபுப்படி குறைந்தபட்சம் துணை சபாநாயகர் வந்து இந்தியா கூட்டணிக்கு, இந்திய துணை சபாநாயகரோட அந்த பொறுப்பு வந்து நிச்சயமா இந்தியா கூட்டணி வழங்க வேண்டும்.
ஆ. ம்.
வழங்காத பட்சத்துல லோக்சபா ஸ்பீக்கருக்கே வந்து எலெக்ஷன் தான் சொல்ல முடியாது, நிறைய பீ போட வேண்டிய வந்துடும்.
சரி.
அது சொல்ற மோடி ஒரு டுபாங்கூரு, இது ஒண்ணுமே இல்லாத ஒரு என்ன செய்யுது ஒரு பிம்பம் தான் இது அப்படிங்கிற வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு.
ம்.
மோடி இவிஎம் பிரதமர். அவங்களாவது பக்கத்தை எமர்ஜென்சி வந்து ஒரு பக்கம் கிழிஞ்சுன்னா நீ ஒட்டுமொத்த கான்ஸ்டியூஷனே போட்டு கொளுத்துன ஆள் இவரு. சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா அவங்களாவது ஒரு டவுசரை போட்டு போறான், ஐயோ அம்மளை உண்டியோ ரெண்டுக்கிட்டு பி போனா போட்டுக்கிறேன்.
ம். ம். சரி.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து என்ன சொல்ல பத்திலா ஒரு டவுசரை போட்டு வர்றான்னு சொல்ற மாதிரி இருக்கு.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், அரசியல் செயல்பாட்டாளர், சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு முதல் முறையா பாராளுமன்றம் கூடியிருக்கிறது. முதலாம் அன்னைக்கு முதல் நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே அமளி மொழியா இருக்கிறது. குறிப்பாக எதிர்கட்சி இந்தியா கூட்டணி புறம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் எடுத்து கையில் வச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. மோடி அவர்கள் இதெல்லாம் கருப்பு பக்கங்கள், இதெல்லாம் வந்து முறையற்ற செயல்னு சொல்லி புலம்பியிருக்காரு. புலம்புவது சரியா, எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் பிரச்சாரம்லாம் ஓய்ந்து விட்டது, எலெக்ஷன்லாம் ஓய்ந்து முடிந்து இவிஎம்லாம் குளறுபடிலாம் பண்ணி முடிச்சு இப்போ பிரதமராக மோடி வந்து விட்டார்.
சரி. ம்.
அதை யாபகம் காட்டணும், அவருக்கு நினைவூட்ட வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா அவர் அங்கே பார்லிமெண்ட்டில் வந்து நின்றுக்கிட்டு மயிரா பாயிரா பாயோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ணார்ல, அது மாதிரி பேசுனா அமளி திரும்ப வராமல் என்ன செய்யும்?
ம். ம். முதல் நாள் கூட்டம், முதல் நாள் இந்திய கூட்டணி ஒரு பொறுப்பு இருக்குல்ல.
என்ன பொறுப்புன்னு சொல்றீங்க? முதல்ல புரோட்டம் ஸ்பீக்கரை எடுக்கிறாங்க, அதாவது தற்காலிக சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம். ஆமா.
Article ninety four Indian constitution என்ன சொல்லுது அதை பற்றி கவலை கிடையாது.
ம். ம்.
Representation of People Act nineteen fifty one section eight nine என்ன சொல்லுது அதை பற்றி கவலை கிடையாது. இதுவரைக்கும் நாட்டில் இருந்த நடைமுறை இருக்குல்ல, சட்டத்தின் அடிப்படையிலையா lok sabha speaker தேர்ந்தெடுக்க இல்லை, ஒரு நடைமுறையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு தற்காலிக அவைத்தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. எப்படி இருக்கிறதுலே சீனியர் யாரு தேர்ந்தெடுப்பாங்க.
ஆமா.
இவங்க யாரை தேர்ந்தெடுத்தாங்க?
பிஜேபி சார்ந்த விஜய் தளத்தை சார்ந்த ஒருத்தர் தேர்வு அங்க காட்சி.
அப்போ நீங்கள் சட்டத்தை மதிக்க மாட்டீங்க, கான்ஸ்டியூஷனை மதிக்க மாட்டீங்க, இது வரைக்கும் உள்ள நடைமுறையை மதிக்க மாட்டீங்க. யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா லேட் லேட்டஸ்ட்டாக பிஜேபியில் சேர்ந்த, அது ஒடிசாவில் உள்ளவர் பத்ருஹாரி மேத்தாப்.
ம். ம்.
அவர் அவருடைய பேக்ரவுண்டில் படித்து பார்த்தோம். அவருடைய ஃபாதர், அவருடைய தந்தையார் இருக்காரு, அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மேத்தாப், அவர் டூ டைம் சிஎம்மாக இருந்திருக்கார் ஒடிசால.
ஓகே.
ஒரிசாவுடைய மக்களை வந்து நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறதுக்காக வேண்டி அவரை கொண்டு என்ன செய்றாங்க, அவர் அரசியல் ஒரு காய் நகர்த்தலை செய்கிறார்கள். நம்ம என்ன கேட்குறோம், அவர் பிஜே பிஜே பிஜேபியில் ஜாயின் ஆனார். ஏற்கனவே நவீன் பட்நாயக் கட்சியில் இருந்தவர். சரி, அது மேட்ரு இல்லைன்னு வைங்க.
ஆமா. ம்.
ஆனால் பத்ருஹாரி மெஹதாபை தேர்ந்தெடுக்கிறதை விட சட்டப்படி மரபுப்படி யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கொ கொடிக்கானில் சுரேஷ், கேரளத்தை சேர்ந்தவர், அவர் தான் அவருடைய சீனியர், எயிட் டைம்ஸ் இருந்திருக்கார்.
கேரளத்தை சேர்ந்தவர்,
ஏன் அவரை தேர்ந்தெடுக்கலைன்னா ரெண்டு காரணம் சொல்றாங்க.
காங்கிரஸ்
காங்கிரஸுடைய கமிட்டி மட்டும் இல்லை, ஒர்க்கிங் கமிட்டி மட்டும் இல்லை, மெம்பர் மட்டும் இல்லை, அவர் தலித்துக்கு சமுதாயத்தை சேர்ந்தவர், தலித் லீடர் அவர்.
ம். ம். சரி.
அதனால அவர் ஓரம் கட்டப்பட்டு விட்டார் என்கிற குரல் வருது. இப்போ என்ன செய்யணும்? எல்லாரும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் உட்கார்ந்து பேசி இதை முடிவு பண்ணணுமா இல்லையா? முடிவு பண்ணாம நாங்க சொல்றதை நீங்க கேளுங்கடான்னு சொல்லி திரும்பவும் ஒரு பாசிச மனநிலைமையில இருந்து அவரை கொண்டு தூக்கி உட்கார வைக்கும் போது கூச்சல் கொலை போறாம என்ன செய்யும்?
ம்.
ஏதாவது சட்டத்தின் அடிப்படையில் வைக்க வைத்திருக்க வேண்டும்.
பிரதமரை பதவியேற்க விடலையே.
பதவியேற்க விடலைன்னா அவர் என்ன சொல்றாரு?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தைந்துல பார்த்தீங்கன்னா அவர் பிரச்சாரம் பண்றாரு, இந்தியாவுடைய இருண்ட பக்கங்கிறாரு.
ம். ஆமா, பேசியிருக்காரு. ஆமா. ம்.
இந்தியா கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பக்கங்கள்லாம் வந்து நார் நாரா கிழிக்கப்பட்ட தினம் என்று சொல்றாரு.
உண்மைதானே, உண்மைதானே.
ஆ நான் கேட்கிறேன், அப்படி பார்த்தோம்னா அவங்களாவது பக்கத்தை எமர்ஜென்சி வந்து ஒரு பக்கம் கிழிஞ்சுன்னா நீ ஒட்டுமொத்த கான்ஸ்டியூஷனே போட்டு கொளுத்து நாள்ல இவரு சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா அவங்களாவது ஒரு டவுசரை போட்டு போறான், ஐயோ அம்மளை உண்டியோ நின்றுக்கிட்டு பி பண்ணா போட்டுக்கிறேங்க.
ம். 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 சரி.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து என்ன சொல்றாரு பத்திலா ஒரு டவுசரை போட்டு வர்றான்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க கான்ஸ்டியூஷனை மதிக்கிற ஆளா? பிரதமர் மோடி என்னைக்கு பிரதமர் மோடியோ பிஜேபியுடைய அந்த கட்சியோ அவர்களுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இயக்கமோ என்னைக்கு கான்ஸ்டியூஷனை மதிச்சாங்க? அதனால தான் காங்கிரஸ் உடைய அனைத்து எம்பிக்களும் கான்ஸ்டியூஷனை தூக்கி காமிச்சாங்க. இது என்ன அமளி இதுமொழி இருக்குது? கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிக்கிறதுனாங்க காங்கிரஸ் இந்தியா கூட்டணியுடைய அந்த பிரச்சாரமாக இருந்தது.
ம்.
ஏன் இந்த மோடியால மோடி டூ பாயிண்ட் ஜீரோ சொன்னாங்கல்ல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே உத்தரப்பிரதேசத்துல மோடியுடைய ஆசையோட பிஜேபியுடைய முழுமையான ஒத்துழைப்போட ஆர்எஸ்எஸ் காரங்க கூடி நின்று சாமியார்களெல்லாம் கூட்டு உட்கார வைத்து வாரணாசியில யூபியில என்ன பிரகடனப்படுத்தினாங்க?
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல ஆர்எஸ்எஸ் துவங்கிய நூற்றாண்டு கொண்டாடப்படும், அப்ப இந்து ராஷ்டிரான்னு நம்ம அறிவிப்போம், அப்ப இந்திய கான்ஸ்டியூஷன் இருக்காது, நாங்க வரைவு கான்ஸ்டியூஷனை வெளியிடுகிறோம்.
ஆமா, செஞ்சாங்க. அதை பார்த்துருக்கோம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம் வெளியிட்டாங்களா இல்லையா?
அதை மறுக்கலை, அதை மறுக்கலை.
அப்போ கான்ஸ்டியூஷனுடைய பிதாமகன் மாதிரி மோடி இன்னைக்கு பேசுறாரு. அவர் என்ன கண்டிச்சாரா? ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? அதை கண்டித்து அறிக்கை விட்டாரா?
அதோட ஒரு படி மேலே போய் கான்ஸ்டியூஷனை மட்டும் மாற்ற மாற்றலையாம். புதிய இந்தியாவில் வந்து மோடி அடிக்கடி பெற்று போற புதிய இந்தியா, அது போல வரக்கூடிய இந்து ராஷ்டிர இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு வாக்குரிமை இல்லை, தலித்துகளுக்கு வாக்குரிமை இல்லை சொன்னாங்களா இல்லையா?
அது கடந்த காலம் உண்மைதான் அது. ஆனா அதை வந்து நடைமுறைப்படுத்த சாத்தியம் இல்லை, ஜனநாயகத்துல வாய்ப்பு இல்லை. இல்லை நீங்க ம்
என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னு கேட்குறேன். இன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து எமர்ஜென்சியை வந்து பண்ணிட்டுங்கிற கொந்தளிக்கிறாரு, கான்ஸ்டியூஷன் பக்கங்கள்லாம் இருண்ட பக்கம்னு சொல்றாரு. மோடி கடைசியில ஆண்ட பத்து ஆண்டு வந்து வெளிச்சமான பக்கமா பட்டியல் போடுவோமா மோடி எப்படி ஆண்டார் என்று. டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பு நம்ம இந்தியாவுக்கு வெளிச்சத்தை கொடுத்துச்சோ? எத்தனை பேர் செத்தான்? என்னை தூக்கு மேடையில் ஏத்துங்கள், பெட்ரோலை வைத்து கொளுத்துங்கள், ஐம்பது நாள்ல வந்து பிளாக் மணியெல்லாம் கொண்டு வரேன்னு சொன்னாரு. அந்த பிளாக் மணி எங்க? இந்தியாவுடைய கொடி மூவர்ண கொடி கிடையாது, காவி கொடி தான் சொன்னாங்களா இல்லையா? அந்த சாமியார்கள் இதில் என்ன க கமெண்ட் பண்ணாரு? மோடி கமெண்ட் பண்ணல, அமித்ஷா கமெண்ட் எந்த விதமான பதில் சொல்லவில்லை. பிஜேபி தரப்புல எந்த விதமான மூச்சு இல்லை. டெல்லியே மாற்றுவோம்னாங்க, இந்தியாவுடைய கேபிட்டல் தலைநகரை மாற்றி விடுவோம், வாரணாசி தலைநகரை சொன்னாங்களா இல்லையா?
தலைநகர் மாற்றணும்.
அப்போ கான்ஸ்டியூஷன் மீது, இந்திய அரசியல் சட்டம் மீது தீராத பற்று கொண்டவர் மாதிரி மோடி பேச போய் தான் ஏன்பா நீ வேஷம் போட்டு அலையிற அப்படின்னு சொல்லி
ஜெய் ஜெயிச்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கான்சியஸத்தான தலைவனையும் ஏற்றுக்கிட்டு பதவி ஏற்றாரு.
உள்ள என்ன பேப்பர் இருக்குன்னு சொல்லியிருக்கணும் அவருக்கு.
ம்
ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் தான்ப்பா இருக்கு, தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம் உள்ள சாமியாருடைய கான்ஸ்டியூஷன் இதில் இல்லைன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா தலைவரங்க மாட்டார்.
ம்
என்னைக்குங்க கான்ஸ்டியூஷன் மதிச்சாரு?
ம்
சார் நான் கேட்கிறேன், அந்த பத்தாண்டு காலத்துல இந்த கான்ஸ்டியூஷன் தான், இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் ஃபோர்த்து பில்லர் ஃபிஃப்த்து பில்லர்னு ஏதாவது சொல்லி ஊடகத்தை பத்திரிகை துறையை சொல்லுது. என்னைக்கா வந்து பேசியிருக்காரா? வந்து பத்திரிக்கையாளர் சந்திக்கக்கூடிய திராணி தெம்பு இருந்திருக்கிறா மோடிக்கு? இன்னைக்கு கான்ஸ்டியூஷனை வழங்கி என்ன செய்ய? கான்ஸ்டியூஷன் தான் சொல்கிறது சோசியலிஸ்டிக் செக்குலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் சொல்லுது, சாவரைன் ஸ்டேட் என்று சொல்கிறது. இவர் செக்குலர் செக்குலரிசத்தை வந்து இப்போ பின்பற்றுறாரா? மதச்சார்பின்மையை வந்து பின்பற்றுறாரா? இல்லையே. முக்கியத்து மக்களை வந்து கொன்று குவித்தாங்களே, அங்கே வந்து மணிப்பூர்ல வந்து சர்ச்சுகள் அடித்து நொறுக்கப்பட்டதை எங்க போயிருந்தார் மோடி?
சார் என்ன பண்ணினாலும் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு பாலு போன்ற மூத்த மூத்த எம்பிக்கள் ராகுல் காந்தியோட இன்னைக்கு வந்து ஒரே கோஷம். மோடி என்ன சொல்றாங்கன்னா, கோஷம் போடுவது நல்லதல்ல, முதல்ல மக்களுக்கு தேவையான பொருள் சேர்க்கிறது நல்லது, இப்படிலாம் பண்றது கொஞ்சமாவது நல்லா இருக்கான்னு கேட்கிறாருல.
நல்லா இருக்கு. இப்போ மோடியுடைய ஸ்டார்ட் அப் எப்படி இருக்குது? முதல் கோணல் முற்றும் கோணல் அங்கே.
என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமா, முதல் கோணல் முற்றும் கோணல் மோடிக்கு. தேவையில்லாம இருண்ட பக்கம்லாம் சொல்லி அவரே இருண்ட பக்கத்தின் பிதாமகன் தான் அவரு. அப்ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா பிளாக்கு, இந்தியா கூட்டணி. ஏற்கனவே அண்ணாமலை ஜி வந்து கேள்வி கேட்டுட்டே இருந்தார் ஸ்டாலினை பத்தி.
ஆமா
நீங்க நாற்பது பேர் நாற்பது பேர் போய் என்ன செய்ய போறீங்க வரிசையை கேட்டாங்க.
ஆமா.
அண்ணாமலையில தொடங்கி தாமரை மலர்ந்தே தீரும் புகழ்
தமிழிசை.
தமிழிசை சவுந்தரராஜன் வரைக்கும் கேட்டாங்களா இல்லையா? அப்போ நீங்களே நாங்கள் சும்மா இருந்தாலும் உசுப்பி விடுறாங்கல்ல அவங்க. அப்போ அதனால தான் மோடி ஒரு ஒரு சொல்ல முடியாது, நிறைய பீப் போட வேண்டிய வந்துடும்.
சரி.
அது சொல்கிறேன், மோடி ஒரு டுபாங்கூரு, இது ஒண்ணுமே இல்லாத ஒரு என்ன செய்யுது ஒரு பிம்பம் தான் இது அப்படிங்கிற வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு.
ம்.
மோடி இவிஎம் பிரதமரு, இவிஎம் மிஷினால வந்த பிரதமரு அப்படிங்கிற பறைசாட்டும் முகமாக தான் இந்த ஆட்சியும் நிலைக்காது, மோடிங்கிற பிரதமருங்கிற காட்சியும் வந்து நிலைக்காது, காட்சி மாற்றம் வந்துடும், ஆட்சி மாற்றம் வந்துவிடும் என்பதை உறுதிப்படுத்தும் முகமாக தான் இங்க போன நாற்பது பேரும் அண்ணன் டிஆர் பாலு ஆரம்பிச்சு கனிமொழி அக்கால ஆரம்பிச்சு அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க?
இதே நாற்பது ஒரு ஆட்டமா? ஆட்டம் தொடங்கிருச்சுன்னு சொல்லலாமா?
ஆமா தொடங்கிடுச்சு.
இது சரியா?
ஆமா தொடங்காம என்ன செய்யறது, சும்மா தூங்கத்துக்காக போயிருக்கிறோம்.
ம்.
நாற்பது பேர் எதுக்குங்க அனுப்பி வச்சிருக்கிறோம்?
ம்.
தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ள குமுறலை நாங்க எப்படி ஊடகத்திலையும் தெரு வீதிகளிலும் மக்கள் மன்றத்திலையும் பிரதிபலிக்கிறோமோ, நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும், அங்க பார்லிமெண்ட்ல பிரதிபலிக்கணும் அனுப்பி வச்சிருக்கிறோம். லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு எதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம்? மோடிக்கு முகத்துல வந்து நின்று கேளுங்க, மோடியை முகத்தறியை கிழியுங்கள் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி வச்சிருக்கோம்.
உண்மை சொல்லணும்னா முன்ன அவர் பதவியேற்ற உற்சாகம் துளியளவும் மோடி முகத்தில் இல்லைங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவரே வந்து ஒரு மிரண்டு போய் இருக்கிற காட்சிகள்லாம் வெளியா இருக்கிறது.
அது உள்குத்து அரசியலா இருக்கும். ஜே ஜேபி நட்டா வந்து அடுத்த பிரதமருக்கு ஆசைப்பட்டு இருக்காரு, நிதின் கட்காரி அடுத்த சொல்லிட்டு இருக்காங்க, பின்னாடி காங்கிரஸ் வேற குத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்படிலாம்
அதோடைய பிரச்சனையா இருக்கும்.
சபாநாயகர் பிரச்சனையும் நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு வந்து யார் சபாநாயகர் தேர்வு பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது.
அப்படிதானே ஆரம்பிக்கணும்.
ஆ சபா இவங்க என்ன சொன்னா சபாநாயகர் வேட்பாளர் என்ன சபாநாயகர் வேட்பாளர் அறிவிப்பு பண்றாங்க இந்திய கூட்டணி. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா என்ன?
ஆமா, அதாவது அதையெல்லாம் விட முக்கியமான ஒரு கோஷம் வரப்போகுது.
என்ன?
இப்போ இன்னைக்கு நீட்டு தேர்வெல்லாம் பற்றி பேசினாங்க.
ஆமா.
நாளைக்கு எல்லா பதவியேற்பும் அதெல்லாம் முடிந்த பிறகு நூற்றி நாற்பது தொகுதிகளில் நீங்கள் அந்த விவிபேடை ஏன் வந்து எண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவோம் நாங்கள். அதுல எங்க முக்கியம், அதில் முக்கியம்னு சொல்றேன்.
ம்.
நூ ஏன் இதை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அழுத்தம் கொடுப்போம், நாங்கள் தீர்மானமாக கொண்டு வருவோம்.
அதுதான் சாத்தியமா? வாய்ப்பு இருக்கா? உச்சநீதிமன்றம் அனுமதிக்குமா? ம்.
அதில் ஆமாம் இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பேசக்கூடாது என்று இருக்கிறது.
ஆல்ரெடி நிலுவையில் இருக்கு வழக்கு வேற.
ஆனால் அதான் மரபு. இவர்கள் மரபை மீறும் போது
அதுவும் இன்னொரு பதினோரு பேர் எண்ணிக்கைக்கு இதுக்கு பண்ணியிருக்காங்க.
போட்டிருக்காங்க, ரீகவுண்டிங் போட்டிருக்கிறாங்க, இப்போ இருக்காங்க அதில்.
பாஜக சார்ந்த நபர் ஒருத்தர் இருக்காருல்ல.
அதான் சொல்றேன் நூற்றி நாற்பது என்னவோன்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ எது இருண்ட காலம் இப்போ இப்போ சொல்லுங்க பார்ப்போம். காங்கிரஸ் உடைய ஐம்பது ஆண்டு காலம் இருண்ட காலமா, மோடியுடைய இந்த எலெக்ஷன் வரைக்கும் உள்ள காலம் இருண்ட காலமா? கான்ஸ்டியூஷனை நீ கையெடுத்து இப்படி கும்பிட்டாப்புல நீ கான்ஸ்டியூஷனை வந்து பண்ணிடுவீங்களா?
எல்லா சட்டங்களையும் மீறி மீறுறீங்களா?
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தேர்வு தேர்வு பண்றதுல நாளைக்கு நாளை கழிச்சு ஒரு பெரிய போகுது. இந்திய கூட்டணி சொல்றாங்க நாங்கள் வந்து ஆளை நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு, சாத்தியமா?
கண்டிப்பாக நிறுத்தி ஆக வேண்டும். ஏன்னா இப்போ அங்கே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க. இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பதாக இல்லை.
ம்.
மோடி அமித்ஷாவுக்கு சார்பாக ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபது எம்பிகள் தான் சார்பாக இருக்கிறாங்க.
சரி,
மிச்சம் யோகி ஆதித்யநாத், நிதின் கட்காரி போன்ற இந்த குழு அரசியலில் உள்ளவங்க இருக்கிறாங்க.
அங்க உள்ள அரசியலா?
இது ஆமாம், இது இல்லாமல் வந்து நூ நூற்றுக்கும் அதிகமான எம்பிக்கள் வந்து ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டில் வந்தவங்க.
ம்.
ஸோ மூன்று அணிகளாக இருக்கிறார்கள். நாளை காங்கிரஸ் நிச்சயமாக இந்த ஆட்டத்தை ஆரம்பிக்கும், ஆரம்பிக்க வேண்டும். மரபுப்படி குறைந்தபட்சம் துணை சபாநாயகர் வந்து இந்தியா கூட்டணிக்கு, இந்திய துணை சபாநாயகர் அந்த பொறுப்பு வந்து நிச்சயமா இந்தியா கூட்டணி வழங்க வேண்டும்.
ஆ. ம்.
வழங்காத பட்சத்துல லோக்சபா ஸ்பீக்கருக்கே வந்து எலெக்ஷன் தான்.
ம்.
நிச்சயமா இருபத்தஞ்சு ஓட்டு மாத்தி போடுவாங்க. இங்க நம்ம இங்க நம்பிக்கை இருக்கிறது.
ம்.
பிஜேபி அதுல ஒற்றுமையெல்லாம் இல்லை, பிஜேபியே ஒற்றுமை இல்லை, என்டிஏ கூட்டணியிலே ஒற்றுமை இல்லை.
ஒற்றுமை இல்லை.
வேணா பாருங்க, இரநூத்தி தொண்ணூறு சீட்டு அவங்க இருக்கிறாங்களா, இரநூத்தி தொண்ணூறு ஓட்டு ஒற்றுமை பார்ப்போம்.
ம். ஆமா. ம்.
லோக்சபா ஸ்பீக்கருக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், காங்கிரஸ் சார்பாக இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு ஆளை ப்ரொபோஸ் பண்ணுவோம். அவங்களுக்கு எத்தனை ஓட்டு விழுதுங்கிற பாருங்களேன் நீங்க. இதுதான் அந்த லட்சணம். அப்ப இன்னைக்கு இந்த இன்னைக்கு சொல்றீங்களே மோடி முகம் சுண்டி விட்டது, முகம் சுருங்கி விட்டது, ஆட்டத்துக்கு ஆரம்பிக்கவே இல்லையா?
ம். ஏன்?
நாங்க இன்னும் வந்து கிரவுண்டுக்குள்ளே இறங்கவில்லையே, கேம் இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
சரி.
நாளைக்கு பாருங்க, நாளைக்கு சீனை பாருங்க எப்படிலாம் இருக்குது. முகம் இருண்ட முகம், இருண்ட பக்கம்னு சொன்னாங்கல்ல, மோடியின் இருண்ட முகங்கள் நிறைய. காங்கிரஸ் இருண்ட காலமா வந்து வெளிச்ச காலமா சப்ஜெக்ட் ஆகுது. முதல் நாள்ல வந்து உட்கார்ந்துருக்கிறோம், புதிய எம்பிகள்லாம் வந்திருக்கிறாங்க, பதவியேற்பு பண்ண வேண்டும், புரோட்டம் லோக்சபா ஸ்பீக்கரை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ம்.
அந்த விஷயத்துல மரபுல எல்லாரையும் தேநீர் இருந்து வைத்து எல்லா தோளில் எப்படி மன்மோகன் சிங் ஆட்சி பண்ணாருங்க? காங்கிரஸுடைய பத்தாண்டு கால ஆட்சி எப்படி இருந்தது? இப்படியா இருந்தது? நீங்க கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டு இந்திய அரசு சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம்னு சொல்லிட்டு அத்தனை குழி தோண்டி போயிச்சான்னா ரஃபேல் விமான ஊழல் வந்து இந்திய கான்ஸ்டியூஷன் சட்டத்துக்கு உட்பட்டதா? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வெளியிட்டதை அதானி அம்பா இந்தியன் கான்ஸ்டியூஷனை காப்பாற்றக்கூடிய விஷயமா? பிபிசி டாக்குமெண்ட்ரி வந்து மோடியை வந்து கண்டித்து வெளியிட்டதை இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு அடிப்படையில் உள்ள சப்ஜெக்டா? இதெல்லாம் மீறிய மீறிய விஷயம் தானே. நாட்டை சுடுகாடாக ஆக்கிவிட்டு இந்தியாவுடைய மதச்சார்பின்மையை குழி தோண்டி புதைத்து விட்டு நாங்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷனை நாங்கள் காப்பாற்றுறோம்னா இது வேஷம் இல்லையா?
இன்னைக்கு
அதுக்கு தான் இன்னைக்கு பாருங்க, வடநாடே கொந்தளிக்குது. ஏன் தமிழ்நாட்டில் பத்தி வச்ச நெருப்பு நீட்டை பற்றி இப்போ அங்கே கொடி பிடிக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, இது நம்ம ஹரியானா, ராஜஸ்தான், இது வெஸ்ட் பெங்காலு, நம்முடைய பீகார், இந்த மாநிலங்கள்லாம் பாருங்க, எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா நீட்டுடைய பிரச்சனை, நீட்டு ஒரு ஃப்ராடு, நீட்டு ஒரு போகஸான ஒரு மேட்ரு, இதை இதுக்கு பின்னாலும் பிஜேபியுடைய அந்த மேட்ரு இருக்கிறது, பிஜேபியோட சதி இருக்கிறது, எல்லாம் சொல் லாபி இருக்கிறது.
எல்லா இடங்களும் லாபி.
பட் அதான் கேட்குறேன், இப்போ அர்ணப் கோஸ்வாமி எங்கே போனார்? ரிபப்ளிக் டிவி பார்த்துட்டு இருக்க, இன்னும் வரல, சீனுக்கு வரல.
அவர் அவர் ஒருக்கும் பேசிட்டு தான் இருக்காரு. அவர் ஒருக்கும் பேசிட்டு தான் இருக்காரு.
திங்க் டேங்க் இருக்கார்ல பிரசாந்த் கிஷோர், இப்போ எங்கே போனான்னு தெரியல. இப்போ கட்சி ஆரம்பிக்க போகிறாராம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் செஞ்சு முடித்து எப்படியாவது ஒன்று மோடிஜியை அரியணையில் ஏற்றி விட வேண்டும் என்று பார்த்தார்கள், ஏற்றிட்டாங்க. ஆனால் நிம்மதி போச்சே.
அதை இன்னைக்கு ஆரம்பம் பண்றீங்களா?
ஆமாம் ஆமாம், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
ஓகே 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 அப்படியே மக்கள் பார்வைக்கு. ஏன்னா நீங்க பல விஷயங்களை பேசியிருக்கிறீங்க. குறிப்பா இன்னைக்கு ஆட்டம் முதல் நாள் தான். இன்னும் சபாநாயகர் தேர்தல் இருக்கிறது, நீட் விவகாரம் ஒன்று இருக்கிறது, எப்படி நடத்தப்படுறான்னு தெரியல. இந்திய கூட்டணி துணை சபாநாயகர் பதவிக்கான வாய்ப்பு இருக்குன்றீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுக்கிறேன். விவாதத்தில் ஆறுகள் நேரம் ஒதுக்கிற மாதிரி.
நன்றி.